இந்திய மாநிலங்களிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் எங்க தமிழ்நாடு தான்.
திராவிட மாடல்னா என்ன? இவர் திராவிட தமிழ், இவர் தமிழிനെ நேசிக்கிற ഒരാളായിരുന്ന தமிழினுடைய அதிபரான சிவன்.
முதல்வருடைய இந்த கூற்று எப்படி பார்க்கணும் அப்படின்னா, அந்த கல்வெட்டுல செதுக்கிக்கிட்டு அது பக்கத்துல அவர் உட்காந்துக்கிட்டா நல்லா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு ஒரு சின்ன குழந்தைங்க கிட்ட, சாதாரண பொதுமக்கள்கிட்ட போய் நீங்க கேட்டீங்கன்னா கூட சொல்லுவாங்க, இங்க பெண்களுக்கு பாதுகாப்பு எப்படி இருக்கு அப்படின்னு. தமிழக முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு தமிழகத்துல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் எந்த அளவுக்கு அதிகமா இருக்குன்னு கேட்டா இவங்க என்ன பண்ணுவாங்க, மத்த மாநிலங்கள்ல இருக்கு, அதை விட இங்க கம்மியா தான் இருக்கும்னு வெக்கமே இல்லாம.
5 வருஷமா திமுகக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள் தான் நிறைய பண்ணியிருக்கோம். மக்கள் சேவையை முதல்ல முன்னிறுத்தி, ரெண்டாவது பாஜக வந்து பண்ணது ஃபுல்லாவே ஆர்ப்பாட்டம் தான்.
முன்னாடி இதெல்லாம் கிடையாது இல்ல, நாங்க வளர்றப்போ இதெல்லாம் இல்லையே. காலையில வேலைக்கு போன நைட்டு தான் அம்மா வருவாங்க. அப்ப அந்த சேஃப்டி எங்களுக்கு இருந்ததுல, இப்ப இல்லையே. எந்த வயசு பெரியவங்களா இருந்தாலும் சின்னங்களா இருந்தாலும் பெரியவங்களா இருந்தாலும்.
மா சுப்பிரமணியம் சொல்றாரு, அவர் என்ன சொல்றாரு, அப்படியா நடந்துதா? ஒரு எம்பி ஒரு எம்எல்ஏ இருக்காங்க, அவங்களுக்கே ஒரு தகவலே தெரியல. அப்ப எதுக்கு அவங்க ரோட்டுக்கு வராங்க? ஒரு பிரஸ் மீட்டிங் எதுக்கு கொடுக்குறாங்க? இவ்வளோ நிகழ்ச்சி நடக்குது, இவ்வளோ கேவலமா நடக்குது, ஆட்சி நடக்குது.
கஞ்சா புடிச்சிட்டு ஒரு மூதாட்டி 80 வயசு கிளவிய நாசம் பண்ணி இருக்கிறான். அப்ப நியூஸ் பாக்குறீங்களா இல்லையா? இப்ப நீங்களே எங்களை இந்த கேள்வி கேட்கலாமா?
கூட்டணி எல்லாம் சேர்ந்து இணைந்து இருக்கிறீங்க. ஆனால் தமிழ்நாடு போல ஒரு அமைதி பூங்கா, தமிழ்நாடு போல ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் அப்படின்னு சொல்லி முதல்வர் அவர்கள் வந்து வலியுறுத்துறாரு. நீங்க தான் வந்து அந்த அரசியல் ஆக்குறீங்க, ஏதோ ஒன்று ரெண்டு தான் நடக்குது.
முதல்வருடைய இந்த கூற்று எப்படி பார்க்கணும் அப்படின்னா, அந்த கல்வெட்டுல செதுக்கிக்கிட்டு அது பக்கத்துல அவர் உட்காந்துக்கிட்டா நல்லா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு ஒரு சின்ன குழந்தைங்க கிட்ட, ஒரு சாதாரண பொதுமக்கள்கிட்ட போய் நீங்க கேட்டீங்கன்னா கூட சொல்லுவாங்க, இங்க பெண்களுக்கு பாதுகாப்பு எப்படி இருக்கு அப்படின்னு. அதாவது ஆண்களுக்கு அந்த மதுபானங்கள் பார்கள் போய் இன்னைக்கு வந்து பெண்களும் வந்து குடிச்சிட்டு பப்ளிக்கா போற பஸ் ஸ்டாண்ட்ல வந்து உருண்டு பிறண்டு இருக்க காட்சி தான் இருக்கு. இன்னைக்கு பெண்கள் வந்து வெளியில தனியா போறதுக்கு பயப்படுறாங்க. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இதை வந்து முதல்வர் வந்து முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கிற கதையா வந்து மக்களை ஏமாத்திட்டு இருக்காரு. போலீஸ் துறை யார் கட்டுப்பாட்டுல இருக்கு?
கவர்மெண்ட் கண்ட்ரோல் தான்.
அப்ப NCRB report வந்து தப்புனா எதுக்கு ஜோதிமணி அவர்கள் வந்து அங்க போய் பார்லிமெண்ட்ல போய் எதுக்கு பேசுறாங்க? NCRB ரிப்போர்ட்டை வச்சு தானே பேசுனாங்க ஜோதிமணி அவர்கள்.
NCRB report வந்து
60% அதிகமா இருக்குன்னு சொல்றீங்களே, இதுக்காகவே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வெட்கப்படணுங்க. 2021க்கு முன்னாடி தமிழகத்துல விமன்ஸ்க்கு எதிரான அந்த கிரைம் ரிப்போர்ட் எவ்வளவு இருந்தது? இன்னைக்கு தமிழக முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு தமிழகத்துல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் எந்த அளவுக்கு அதிகமா இருக்குன்னு கேட்டா இவங்க என்ன பண்ணுவாங்க, மற்ற மாநிலங்கள்ல இருக்கு, அதை விட இங்க கம்மியா தான் இருக்கும்னு வெக்கமே இல்லாம ஒரு டேட்டா ரிப்போர்ட்டை காட்டுவாங்க. இவங்க பீரியட்ல எத்தனை பர்சன்ட் அதிகமா இருக்கு. இன்னைக்கு முதல்வர் வந்து அமைதி பூங்காவா இருக்கு தமிழகம் சொல்றாரு. ஆனா இன்னைக்கு எத்தனை வெட்டுக்கூத்து நடந்துட்டு இருக்கு, எத்தனை பேர் வந்து உயிருக்கு அச்சுறுத்தலாம் வந்து இங்க போயிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட்டுக்கு எதிராக ஒரு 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 சின்ன விஷயம் சொன்னாலே வந்து உடனே அரெஸ்ட் பண்றாங்க. ஆனா கவர்மெண்ட் இங்க பெண்களை பாதுகாக்க தவறிடுச்சுன்றது தான் முற்றிலும் உண்மை. அதை வலியுறுத்தி தான் இன்னைக்கு நாங்க இந்த போராட்டத்தை நடத்துறோம். 2021 தேர்தலில் கனிமொழி அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரமாவே என்ன இருந்தது? நாங்க வந்து பெண்களுடைய தாலி அறுக்கிறதுக்கு வந்து மதுபானங்கள் முக்கிய காரணமா இருக்கு, விதவைகள் அதிகமா இருக்க மாநிலம் இது அப்படின்னு சொன்னாங்க. தெருக்கு தெரு மதுபான ஆடைகளை நாங்க நடத்துறதா இருந்தாலும் மூடுவோம்னு சொன்னாங்க. இன்னைக்கு வெக்கமே இல்லாம மைக்கை கொண்டு போய் நிட்டினா நான் அதை சொல்லவே இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப அவங்க வந்து அவங்களோட ஸ்டாண்ட் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே முன்னுக்கு பின்னா தான் இருக்கும். கனிமொழி அவர்கள் வந்து பெண்களுக்கு எதிராக வந்து பேசுறேன்றது வந்து ஒரு விமன் போர்ட் கார்டை வந்து அவங்க கையில வச்சுக்கிறதுக்காக அவங்கள வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்றது தான்.
கடைசியா பிரகாசமா எரியுன்ற மாதிரி அவங்களோட காலகட்டம் இன்னும் ஒரு மாசம் தான் இருக்க போகுது. அதுவும் மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்துருச்சுன்னா இன்னும் கம்மியாயிடும். ஸோ இந்த டைம்ல ஒட்டுமொத்த மகளிரும் கொதித்தெழுந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை இங்க வந்து அவங்களே முன்னுக்கு வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னா மகளிரான கண்ணீர், மகளிருக்கு இருக்கக்கூடிய அத்தனை வேதனைகள், கண்ணீர், அவங்களுடைய கஷ்டங்கள், இது எல்லாமே இது மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
எங்கோ 1 2 தான் நடக்குது. அதை வந்து ஊதி ஊதி பெருசாக்குறாங்க அப்படின்றது தான் மு.க.
இப்ப 1 2ன்றதெல்லாம் கிடையவே கிடையவே கிடையாது.
ஸ்டாலின் அவருடைய குற்றச்சாட்டா இருக்கு.
1 2 நடக்குது. எவ்வளோ எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு ரெவென்யூ டிஸ்ட்ரிக்டா இருக்கட்டும், மாவட்டமா இருக்கட்டும், நம்ம வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கு. அது திருநெல்வேலியோ, ஆத்தூரோ, கன்னியாகுமரியோ, எல்லா இடத்துலையும் நடக்குது. சவுத்து, வெஸ்ட், நார்த், ஈஸ்டின் எல்லா இடத்துலையும் நடக்குது. இப்ப கூட அதாவது காவல்துறையினர் தோழிகளுக்கே பாதுகாப்பு இல்லை, அங்கன்வாடியில வேலை செஞ்சவங்களுக்கு பிரச்சனை, இந்த மாதிரி எவ்வளோ பிரச்சனை வந்துட்டே தானே இருக்கு. எப்படி நீங்க இங்க அங்கேயும் சொல்றீங்க? பல விஷயங்கள் எஃப்ஐஆரே எவ்வளோ போட்டிருக்காங்க, எஃப்ஐஆர் போடாம எவ்வளோ பேர் தெரியாம இருக்கு.
60% நீங்க சொல்ற
நாங்க விதவைகள் நிறைய இருக்காங்கன்னு, ஆனா அவங்க ஆட்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு விதவைகள் ஆனவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க? அப்ப அதுக்கு என்ன அக்கா சொல்லுவாங்க? கருப்பு கொடி போட்டு அவங்க வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி நாங்க வந்து எதிர்க்கிறோம், மதுவை எதிர்க்கிறோம்னு. ஆனா மதுவை தாண்டி கள்ளச்சாராயம் நடந்தது இங்க பிளாக்ல ஒயிட்ல எல்லாம் விற்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன பதில் கனிமொழி அக்கா கிட்ட?
அதாவது அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு வந்து ஒரு அநீதி ஏற்பட்டப்ப முதல்ல குரல் கொடுத்தது பாஜக தான். அதுக்கு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணது பாஜக தான். அதே மாதிரி கோயம்புத்தூர்ல ஒரு மாணவியை வந்து பாலியல் வன்புறுத்தல், சரி, தொடர்ந்து பெண்களுக்கு அநீதி இழைக்கும் போது பாஜக தன்னுடைய கண்டனத்தை தொடர்ந்து பதிவு பண்ணியிருக்காங்க.
அது ரீசெண்டா தானே மேடம்?
எங்க பண்ணல? கள்ளச்சாராயம் அந்த அது அருந்தி அத்தனை பேர் இறந்தாலும் சரி, அதுல வந்து போராட்டம் பண்ணதும் பாஜக தான். இன்னைக்கு தமிழக மக்கள் எதுல பாதிக்கப்பட்டாலும் முதல்ல குரல் கொடுக்கறது பாஜக தான். அது பெண்கள் தனிப்பட்ட விஷயம்னு கிடையாது. மக்கள் பாதிக்கப்படக்கூடிய எல்லா விஷயங்களையுமே அதிக கவனம் கொடுத்து மக்களுக்காக களத்துல நிக்கிறது பாஜக. அதிலும் குறிப்பாக பெண்களுக்குன்னும் போது இன்னும் அதிகமா நாங்க செயல்படுறோமே.
நம்ம வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, கேர்ள்ஸ் இருக்காங்க. இப்போ நம்ம வந்து ஒரு பாதுகாப்பாக ஒரு 8 மணி ஒரு 7:30 ஆனாலும் நம்ம பயப்படுறோம், ஐயோ குழந்தைங்க நல்லபடியாக வந்து சேரணுமே அப்படின்ட்டு. எல்லாமே சொல்லிக் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இப்படி உட்காருங்க, இப்படி யாருன்னா பேசுனாங்கன்னா இப்படி நடங்க, இதை மாதிரி என்ன அப்யூஸ் பண்ணாங்கன்னா இப்படி சொல்லுங்க, நம்ம எல்லாமே சொல்லி கொடுத்துருக்கோம். முன்னாடி இதெல்லாம் கிடையாதுல்ல. நாங்கள் வளர்றப்போ இதெல்லாம் இல்லையே. காலையில் வேலைக்கு போனால் நைட்டு தான் அம்மா வருவாங்க. அப்போ அந்த சேஃப்டி எங்களுக்கு இருந்ததுல, இப்போ இல்லையே. எந்த வயசு பெரியவங்களா இருந்தாலும் சின்னங்களா இருந்தாலும் பெரியவங்களா இருந்தாலும் போயிட்டு வராங்க சார், போகிறாங்க.
இல்ல, நைட் ஷிஃப்ட்லாம் லேடிஸ் இன்னும் போயிட்டு வராங்கன்ற அதை சொல்றாங்களே, எதிர்கட்சியில இருக்கிற சொல்றாங்க, இவ்வளோ சேஃப்டியான மாநிலமா தமிழகம் தான் இருக்குன்றாங்க.
ஆனால் அது கூட சேஃப்டி இல்லையே. இல்லையே, அது கூட சேஃப்டியே இல்லை. எத்தனை பேர் ராஜேஸ்வரின்னு ஒரு பொண்ணை வந்து இது மாதிரி பண்ணியிருக்காங்க நைட் ஷிஃப்ட் போயிட்டு வரும்போது. அதெல்லாம் வந்து நடந்து தானே இருக்கு. எப்படி நீங்கள் நைட் ஷிஃப்ட் வந்தால் சேஃப்டின்றீங்க? அந்த பசங்க போல்டாக இருந்து செஞ்சால் தான் அவங்களுக்கு போல்டு நல்லா சேஃப்டியாக இருக்க முடியும். தனியாக யாரும் வந்து பாதுகாப்புலாம் கொடுக்கறது கிடையாது. அதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்தாலும் அவங்க வந்து பேசுறது கிடையாது, கேட்கறது கிடையாது. நேரடியாக அவங்க வீட்டுக்கு போங்க. நேரடி உங்களுக்கு கீழே எத்தனையோ பேர், 3 இது இருக்குது, மாநிலம், மாவட்டம், மண்டல்னு எல்லாமே இருக்குது. அவங்க எல்லாருமே போய் பேசுங்க. இதை மாதிரி மற்ற கட்சியெல்லாம் பேசுறதில்ல, நீங்கள் அதெல்லாம் பேசணும். அதெல்லாம் பேசுனா தானே அவங்களுக்கு சரி நம்ம கட்சி நம்மளுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்குன்னு சொல்ல முடியும். அது மாதிரிலாம் இல்லையே. அவங்க நார்த்து சைடு எதனா ஒரு பிரச்சனைனா போல்டாக பேசுகிறாங்க.
போராடுறது இல்ல.
ஏன் சவுத் சைடு எதனா ஒன்றுனா பேசுறது இல்லை? அவங்க பேசணும்ல.
இல்ல, அண்ணா ஆட்சியிலேயே அவங்க வந்து சுட்டி காட்டுறாங்கல்ல அவங்க நடவடிக்கை எடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க.
அவங்க கட்சி அவங்க இருக்குன்றதுக்காக பேசுகிறாங்களா?
அவங்க அதுக்கு என்ன உண்டோ அதை ஃபோன் பண்ணி கேட்க போறாங்க.
அப்படி இல்லை. எல்லாமே ஒரு லேடிஸ்னா எல்லாத்துக்குமே பேசணும். ஏன் அவங்க பேசுறது இல்லை? அவங்க இதுக்கும் பேசணும்ல, அவங்க இதுக்கும் பேசணும். அந்த சைடு வந்தாலும் அவங்க அங்கே அப்படி நடக்குது, இங்கே இப்படி நடக்குது, இங்கே வந்தாலும் பேசணும், அங்கே வந்தாலும் பேசணும். இவங்க ஆட்சி இங்கே இருக்குதுன்றதுக்காக அமைதியாக இருக்காங்க. ஏன் பேச மாட்டீங்க? லேடிஸ் தானே நீங்கள், அப்போ நீங்கள் பேசணும்ல எங்களுக்காக. அப்போ கனிமொழியாக நீங்கள் பாயிண்ட் பண்ணி பேசக்கூடாது.
நான் என்ன சொல்றேன், சிறுவர்கள் முதல் பெரியவர் வரைக்கும் பாதுகாப்பே இல்லை. ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, வேலைக்கு போகிற பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, வீட்டில் இருக்க முதியோருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஆட்சி திமுக ஆட்சி எதுக்கு? என்னன்னு சொல்லின்னு வந்தீங்க, ஓட்டு வாங்குனீங்க, அந்த ஒன்னாச்சு பண்ணோம்ல, அதுதான் முடியலையே.
அதான் இன்னும் 2 மாசத்துல முடிய போகுது அப்படின்னு தான் சொல்றாங்க.
அது
அப்ப நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணி என்ன பிரயோஜனம்ன்றத ஒரு கேள்வி இப்ப எல்லாருமே இருக்கிறாங்க.
சார் நாங்கள் ஆரம்பத்துல இருந்து தானே சார் பண்ணுறோம், ஆரம்பத்துல இருந்து தானே.
நாங்கள் பண்ணின்னு தானே சார் இருக்கோம், பண்ணினே இருக்கு. இப்போ முடியல சார். பார்த்தீங்களா, பீகாரில் ஒரு குடும்பமே நான் இதுவாயிருச்சு. என்ன பண்ணீங்க? ஒரு மா சுப்பிரமணியம் சொல்கிறாரு, அவர் என்ன சொல்கிறாரு?
பெர்மிஷன் கொடுக்கறதில்ல, ஒரு பேனர்
அப்படியா நடந்ததா? ஒரு எம்பி ஒரு எம்எல்ஏ இருக்காங்க, அவங்களுக்கே ஒரு தகவலே தெரியல. அப்போ எதுக்கு அவங்க ரோட்டுக்கு வராங்க? ஒரு ப்ரெஸ் மீட்டுக்கு எது கொடுக்குறாங்க? இவ்வளோ நிகழ்ச்சி நடக்குது, இவ்வளோ கேவலமாக நடக்குது, ஆட்சி நடக்குது. இவங்க எதுக்கு பெண்கள் பாதுகாப்பு இல்லாத ஆட்சி எதுக்கு? வேண்டாம் சார், இவங்க ஆட்சியை கலைச்சிடுங்கன்னு சொல்ல 2 மாதம் எனக்கு நிம்மதியாக இருக்கும். பயமாக இருக்குது சார், ரொம்ப அநேகமாக நடக்குது சார். அதனால் இந்த ஆட்சி வேண்டாம். பாதுகாப்பு இல்லாத பெண்கள் பாதுகாப்பு இல்லாத ஆட்சி எங்களுக்கு தேவையில்லை.
போராட்ட களமாக தான் இருக்குது தமிழ்நாடு. இந்த 5 வருடங்களாக போராட்ட களமாக மாறி இருக்கிறது. யாருக்கும் நல்லது நடக்கல. 5 வருஷத்துக்கு அதுக்கப்புறம் இந்த 4 வருஷம் கழிச்சு திமுக மட்டுமே நாடகம் ஆடின்னு இருக்குது. இந்த உங்க கனவுகளை சொல்லுங்கள், உங்களுக்கானதை செய்கிறோம், நீங்க என்ன கேட்குறீங்க, நீங்க என்ன விரும்புறீங்க, மகளிர் திட்டம் கொண்டு வரோம், அந்த திட்டம் கொண்டு வரோம், இந்த திட்டம் கொண்டு வரோன்னு திமுக தான் இந்த வந்து 4 வருஷமா தூங்கின்னு இருந்துட்டு இந்த ஒரு வருஷமா நாடகம் ஆடுதை கண்டி எடப்பாடியார் தலைமையில எதிர்கட்சி அமைஞ்சதுல இருந்து அன்னைய வரைக்கும் இன்னைய வரைக்கும் கேள்வி கேட்டுன்னு தான் இருக்கிறாரு. போராட்டங்கள் நடந்துட்டு தான் இருக்குது.
இல்ல, மிகவும் பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாட்டை தவிர வேற எதுவுமே கிடையாது. அப்படி பெண்களுக்கும் குழந்தை
உங்களுக்கு தெரியுதா இது பாதுகாப்பான மாநிலம்?
இருமா, நீங்க நியூஸ் சேனல் தானே, டெய்லி நியூஸ் பார்க்குறீங்கல்ல, ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு எப்படி தெரியும்? நியூஸை ஓப்பன் பண்ணாலே காலையில் ஒன்றும் இல்லை, இப்போ ஏதோ ஒரு ஊரில் ஒரு மூதாட்டியை கஞ்சா பிடிச்சிட்டு ஒரு மூதாட்டி 80 வயசு கிளவிய நாசம் பண்ணியிருக்கிறான். அப்போ நியூஸ் பார்க்குறீங்களா இல்லையா? இப்போ நீங்களே எங்களை இந்த கேள்வி கேட்கலாமா? உங்கள் கனவுகளை சொல்லுங்க, நான் நிறைவேற்றுறேன்னா இன்னைக்கு கேட்டுட்டு நீ நாளைக்கே அந்த வீட்டில் போயிட்டு நிறைவேற்றணும். அதுதான் வந்து அந்த வாக்குறுதிக்கு சத்தியமாகும்.
எலெக்ஷன் அப்புறம் நிறைவேற்றுறாராம்.
எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் நிறைவேற்றுறேன்னா என்ன இது? கனிமொழி வந்து கடந்த ஆட்சியில் நாங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது சாராய கடையெல்லாம் மூடுங்க, இளம் விதவைகள் அதிகமாயிட்டு வராங்கன்னு சொன்னாங்க. போன முறை சொன்னாங்க. அவங்க பெண் தானே, பெண்களுக்கு பாதுகாப்பாக நின்னாங்களா?
டாஸ்மார்க்கே இல்லையா?
சொன்னதை நிறைவேற்றினாங்களா? டாஸ்மாக்கை மூடுனாங்களா? இளம் விதவைகள் உருவாவதற்காக காரணத்தை தடுத்தாங்களா?
ஸ்கூல் பக்கத்துல இருக்கு டாஸ்மார்க்.
சொல்லுங்க. இல்ல இல்ல. அப்புறம் அவங்க போராட்டம் பண்றாங்க, மெழுகுவர்த்தி ஏத்துறாங்கன்னாக்கா நீ மட்டும் 13,000 கோடி, 34,000 கோடி, 44,000 கோடி எங்களுக்கு கொடுங்க, எங்களுக்கு கொடுங்க, சந்தைக்கு போன ஆத்தாவையும் காசு கொடு, சந்தைக்கு போன ஆத்தாவையும் காசு கொடுன்ட்டுன்னு மோடி கிட்ட இருந்து காசை மட்டும் வாங்கிக்கிறீங்க, மத்திய அரசு கிட்ட இருந்து.
இல்லையே, பணமே கொடுக்கறது இல்லைன்னு, பணமே கொடுக்கலன்றாரு ஸ்டாலின் அவர்கள் தான்.
என்ன திட்டங்கள் நீங்க? ஏங்க இப்போ யாரு
எங்க வருது கல்வி கடன் வரல?
ஏங்க அவங்க வந்து அங்க சொல்றாங்க, டெல்லி பாராளுமன்றத்துல சொல்றாங்கங்க, இவ்வளவு கொடுத்துருக்குறோம் ரிலீஸ் பண்றேன்னு சொல்றாங்க, இவ்வளவு கொடுத்துருக்குறோன்றாங்க. எங்க அந்த கோடி எல்லாம் எங்கங்க? நிர்மலா சீதாராமன் அக்கா சொல்றாங்க இவ்வளவு கோடி ரிலீஸ் பண்ணியிருக்கிறோம், எங்க போகுது அப்ப அந்த படம்லாம்? ஒண்ணும் இல்ல, மெட்ரோ ரயில் திட்டம் எடுத்துருக்கிறீங்க, அதுக்கு எவ்வளவு வாங்கியிருக்கிறீங்க? இன்னும் பத்தலன்னு கேக்குறீங்க.
இப்போ மழை நீர் வடிகால்.
நாங்க கேட்டோமா மெட்ரோ ரயில் திட்டம்? நாங்க கேட்டோமா? நீ கான்ட்ராக்ட் கொடுத்துட்டு நீ வாங்கிட்டு.
மாடல்னா என்ன? இவர் திராவிட என்ன தமிழ், இவர் தமிழிനെ நேசிக்கிற ஒராளாയിരുന്ന தமிழினுடைய அதிபர் சிவன் முருகன் രണ്ടുപേരും தானே. அப்படி தமிழிനെ நேசிக்கிறதா இருந்த ஹிந்து கலாச்சாரம் தானே இங்க வரணும். என்ன ஹிந்து கலாச்சாரம் பண்ணிருக்காரு ஸ்டாலின்? இந்து கோவிலை இடிக்கிறாரு, காவியை கண்டால் ஸ்டாலின் வெறுக்கிறாரு.